ஹாய், வணக்கம். நான் நடிகர் சாம்ஸ் பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை அறம் செய்ய பழகு என்பதை தாரக மந்திரமாக கொண்டு தமிழகமெங்கும் பல பகுதிகளில் அற்புதமான பல சேவைகளை, பல தொண்டுகளை அடித்தட்டு மக்களுக்காக செஞ்சிட்ருக்காங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
செப்டம்பர் இருபத்தி நாலு சிங்கப்பூர்ல இருக்க அந்த சாலட் மேரி பெரியசாமி அவர்கள் இறந்து இரண்டாவது நினைவு நாள் இன்னைக்கு. அதை முன்னிட்டு சிங்கப்பூர்ல இருக்கிற அவங்க மகன்கள், மகள்கள், மருமகள்கள், பேரப்பிள்ளைகள் அனைவரும் சேர்ந்து நமக்கு வந்து உணவு கொடுத்துக்கிறாங்க. பரிசுத்த நல்ல பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிற கர்த்தாவே, நன்றி ராஜா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். துதிக்கிறோம்ப்பா.
நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், கிருபையுள்ளவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி.
முக்கியமாக ராஜா, இந்த சிங்கப்பூர்ல சாலட் மேரி அம்மா அந்த குடும்பத்துல அந்த அம்மா இறந்ததே ஒரு பெரிய ஒரு இழப்பு ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். அந்த குடும்பத்தை நீங்க ஆறுதல் படுத்துங்க ராஜா. அவங்க மகன்கள், மகள்கள், மருமகள், பேரப்பிள்ளை எல்லாரும் என் தேவன் ஆண்டவரே. அப்பா, தூரத்துக்கும் சமீபத்துக்குமான தேவன் அந்த குடும்பத்துல ஆண்டவரே நீங்க ஆறுதல் படுத்துங்க ராஜா.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அந்த அம்மா இருந்த இடத்துல என் தேவன் இருந்து அவருக்கு ஒரு ஆலோசகராக இருங்க ராஜா. அவரை நீங்க ஆறுதல் படுத்துங்க கர்த்தாவே. உங்களுக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகள் செய்யற வேலை உங்களுக்கு கிருபை இருக்கட்டும். அவருடைய ஆண்டவரே எல்லாரும் அடுத்த பிள்ளைகள் அனைவரும் படிக்கிற பாடங்கள் அவருக்கு கிருபை இருக்கட்டும். பிள்ளைகள் நீங்க இருக்கிற இடத்துல ஆசீர்வாதமா வைங்க ராஜா. நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்க கர்த்தாவே. அந்த பிள்ளைகளை ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க, பல மடங்கு ஆசீர்வதிங்க. இன்று இருப்பது போல ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிங்க, அதே போல ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிங்க ராஜா. நேரத்துல கொடுத்த உணவை ஆசீர்வதித்து கொடுங்க. இதே போல் பல மடங்கு நீங்க அதை திருப்பி கொடுங்க கர்த்தாவே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் பிதாவே, ஆமென்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
இதை வந்து உணவு பெட்டி கொண்டு வந்து கற்பக விருட்சத்தினுடைய சத்யநாராயணன் சார் அவர் வந்து நம்ம இது பண்ணி கொடுத்துக்கிறாரு. அவருக்கும் அவர் சமூக அனைவருக்கும் நம்ம அனுக்கிரகா முதியோத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. செப்டம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று சிங்கப்பூரை சேர்ந்த சாலட் மேரி பெரியசாமி அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாள். இதை முன்னிட்டு சிங்கப்பூரில் வசிக்கும் அவர்களின் மகன்கள், மகள்கள், மருமகன்கள், மருமகள்கள் மற்றும் பேரன்கள், பேத்திகள் அனைவரின் சார்பாக சென்னை முகலிவாக்கத்தில் உள்ள கருணை விழா மனநல காப்பகத்தில் உள்ளவர்களுக்கு மதிய உணவும் நாற்பது சோப்புகளும் கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலம் வழங்கப்பட்டன. மறைந்த சாலட் மேரி பெரியசாமி அவர்களின் ஆன்மா சாந்தி அடைய சாந்தி அடையவும் நினைவு நாளை முன்னிட்டு உணவு வழங்கிய அவர்களின் குடும்பத்தாரை நீடூழி வாழ வேண்டுகிறோம். இறைவனை வே- இறைவனை வேண்டுகிறோம். Thank you God for the food we Amen.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
இதற்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் சார்பாக சத்யநாராயணன் சார் அவர்களுக்கு எங்களுடைய கருணை விழா சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த அற்புதமான தொண்டு செய்யும் கற்பக விருட்சம் அறக்கட்டளை தொடர்ந்து செயல்பட்டு பல அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரத்துக்கு தேவையான விஷயங்களை செய்து அவருடைய வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் நிறுவனர் திரு சத்யநாராயணா அவர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.